அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற தன்னம்பிக்கை கொடுப்பதே ஜோதிடம். நவகிரகங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சராய ராகு கேதுவே நமக. 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள், கிரகங்களின் துல்லியம் சொல்லும் நட்சத்திர நாதர்களே நமக. புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த சேனலை பார்க்க முடியும், சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டுமே கலையை ரசிக்க முடியும், கடத்த முடியும், விரும்ப முடியும். So friends, like and share. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இப்போ உங்க ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்துடலாம். வர்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சி முக்கியமா உங்களுக்கு தான் யோகம். ஏன்னா ஏழரை சனியை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டீங்க. சனி கடந்த 5 வருஷமா தன்னோட சொந்த வீட்டிலிருந்து உங்களை போட்டு வாட்டி எடுத்துட்டாரு. 2.5 வருஷம் விரயச்சனி, 2.5 வருஷம் ஜென்மச்சனி, 2.5 வருஷம் பாதச்சனி. இதுல முக்கியமா ஜென்மச்சனியில கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாரு. இனி ஜாலி தான், நீங்க தான். ஏழரை சனியில ஏன் இவ்வளவு கெடுபலங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி உங்க ராசிக்கு அவரே ராசிநாதனாகி தனாதிபதியாகி அவரே பாவராகி அசுபராகி மகரமும் கும்பமும் அவரின் சொந்த வீடாகி அங்கேயே அவர் ஸ்தான பலத்தோட இருந்ததுனால தான் உங்க டாப்பை கழட்டிட்டாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிடத்துல பல விதிகள் இருக்கு. ஒன்று, பாவர்கள் உபஜய ஸ்தானமான 3, 6, 10, 11 இருப்பது யோகம். பாவர்கள் 3, 6, 8, 12 மறைவது யோகம். பாவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு 3, 6, 8, 12 மறையும் போது அந்த வீட்டின் நல்ல பலன்களை செய்வாங்க அப்படிங்கிறதும் ஒரு விதி. இப்போ உங்க ராசிக்கு ஏழரை சனியும் முடிஞ்சது. மேல சொன்ன அத்தனை விதிகளின்படியும் சனி உங்களுக்கு ராசிநாதனாகி தனாதிபதியாகி பாவராகி அசுபராகி 3 மறைவது யோகம். அந்த வீடுகளோட நல்ல பலன்களை செய்ய போறாங்கன்னு அர்த்தம். சனி உங்க ராசிக்கு 3ல மறையிறதும் தனஸ்தானத்திலிருந்து வெளியே போறதும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. இனி நீங்க ஆளே மாற போறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க, தெளிவா சிந்திக்க போறீங்க, மனசு முழு துடிப்போட செயல்பட போகுது, மன தைரியம் அதிகரிக்க போகுது, முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க, தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது, சொல்லி சொல்லி ஜெயிக்க போறீங்க, தெளிவா யோசிச்சு முடிவெடுப்பீங்க, விட்டு போன அந்தஸ்து கௌரவம் மரியாதை எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி சனி தனஸ்தானத்திலிருந்து வெளியே போனதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பொருளாதார தடைகள் எல்லாமே விலக போகுது. தனம் அதிகரிக்க போகுது. பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்தால் என்ன அடுத்தது? வண்டி, வாகனங்கள், வீடு எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தோட சந்தோஷமா மனநிறைவோட வாழ போறீங்க. தடைபட்டுட்டு வந்துட்டு இருந்த திருமண நிகழ்ச்சிகள் எல்லாமே இனி கைகூடி வரும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உருவாகும். இனி நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுன்னா என்ன? இப்போ மனைவிக்கு இது வாங்கி நகை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாது. குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பீங்க, அதையும் நிறைவேற்றிருக்க முடியாது. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அவங்களுக்கு நீங்கள் சொன்னபடி வாங்கி கொடுத்து குடும்பம் மிக சந்தோஷமாக இருக்க போகுது. இப்போ இத்தனை விஷயங்களும் நடந்துச்சுன்னு வைங்க, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, காதலிக்கு, காதலனுக்கு நீங்கள் ஹீரோ தானே. ப்ளஸ்ஸு மைனஸ் கலந்தது தானே வாழ்க்கை. இப்போ 3ல சனி இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இளைய சகோதர உறவுகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. முக்கிய குறிப்பு நண்பர்களே, கோச்சார பலன்கள் என்பது கோடி பேருக்கானது. சுய ஜாதக பலன் என்பது தனிநபருக்கானது. தசாபுத்தி பலன்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த சேனலை நீங்க பார்த்தது பொறுப்பானது, புனிதமானது, புண்ணியமானது.